கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மனமகிழ்ச்சி நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த கிறிஸ்மஸ் நன்னாளில் நீங்கள் எல்லாரும் அந்த கிறிஸ்மஸ்க்காக ஆயத்தமாக இருப்போம், அப்படிதானே? நாங்களும் ஆயத்தமாக இருக்கிறோம். இந்த நன்னாளில் ஆண்டவர் நமக்கு ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை தந்து நம்மளை சந்தோஷப்படுத்த போகிறார். வேதாகமத்தில் பார்க்கும்போது மீகா ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை பார்க்கும்போது, இவரே சமாதான காரணர், இவரே சமாதான காரணர். இந்த பூமியில அவர் மனுக்குலத்தை மீட்பதற்காக பாலகன் இயேசுவாய் பிறந்தார். ஒருவேளை மனுக்குலத்தின் பாவங்களை மன்னிப்பதற்காக, சமாதானத்தை தருவதற்காக அவர் பாலகன் இயேசுவாய் தோன்றி கடந்து வந்தார். அன்பு பிள்ளைகளே, ஒருவேளை பிதா தம்முடைய குமாரன் இந்த பூமிக்கு அனுப்பின நோக்கம் உங்களையும் என்னையும் சமாதானப்படுத்துவதற்காக தான். அநேக விதத்துல சமாதானத்தை இழந்து தவிக்கிறோம். ஏதோ ஒரு சமாதானம், குடும்பத்துல ரட்சிப்பு இல்லை, கணவர் குடிகாரர், பிள்ளைங்களால நிம்மதி இல்லை, ஒருவேளை ஒருவேளை உங்க பிள்ளைகளால நிம்மதி இல்லை, வேலை ஸ்தலத்துல நிம்மதி இல்லை, ஊழிய ஸ்தலத்துல நிம்மதி இல்லை, ஏதோ ஒரு க வியாதி உங்களை வந்து வேதனைப்படுத்தி கொண்டு இருக்கிறது. இப்படி சமாதானத்தை இழந்து தவிக்கிறீங்க. இந்த சமாதானம் இல்லாததுனால குடும்பத்துல கசப்பு, குடும்பத்துல பிரிவினை, குடும்பத்துல ஏதோ ஒரு விதத்துல எரிச்சல், கோபம், வைராக்கியம் காணப்படுகிறது. என் அன்பு பிள்ளைகளே, இதற்காக தான் பிதாவானவர் தம்முடைய குமாரனாகிய இயேசுவை நம்மளுக்கு சமாதான பிரபுவாய் இந்த பூமிக்கு அனுப்பினார். அதான் இவரே சமாதான காரணர். அப்போ அந்த பூமியில அவர் சமாதானத்தை தருவதற்காக தான் அந்த பூமிக்கு கடந்து வந்தார். ஒருவேளை இன்றைக்கு நீங்க கலங்கி கொண்டு இருக்கிற என் அன்பு பிள்ளைகளை, எந்த காரியத்துல நீங்க கலங்கி கொண்டு சமாதானத்தை இழந்து தவித்து கொண்டு இருக்கீங்களோ அந்த காரியத்துல இந்த நன்னாள்ல கர்த்தர் உங்களுக்கு ஒரு சமாதானத்தை தருகிற தேவனாய் இருக்கிறார். பயப்படாதீர்கள், விசுவாசம் உள்ளவங்களா இருங்க. தேவனாகிய கர்த்தர் உங்களுக்காக அவர் சமாதான பிரபுவாய் கடந்து வந்திருக்கிறார், சமாதான காரணராய் கடந்து வந்திருக்கிறார். அதான் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு பதினான்குல சொல்லப்படுகிறது, அவர் உச்சிதமான் அவர் உன் அவர் உன் எல்லை எல்லைகளில் சமாதானம் உள்ளதாக்கி உச்சிதமான கோதுமை உன் எல்லைகளை சமாதானம் உள்ளதாக்கி உச்சிதமான கோதுமையினாலும் கன்மலை தேனினாலும் திருப்தியாக்குவாராம். ஆண்டவர் ஒரு இல்லத்துக்கு கடந்து வரும்போது சமாதானம், அவர் உங்க உள்ளத்துக்கு கடந்து வரும்போது சமாதானம். ஒருவேளை பலவிதமான போராட்டத்தில் இருப்பீங்க, பலவிதமான குழப்பத்தில் இருப்பீங்க, பலவிதமான அங்கலாய்ப்பில் இருப்பீங்க. ஆண்டவருடைய வசனம் உங்களை சமாதானப்படுத்தும். அவருடைய பிறப்பு உங்களை என்ன செய்ய போது சமாதானப்படுத்துகிறது. கலங்காதீர்கள், விசுவாசம் உள்ளவங்களாக இருங்க. இந்த கிறிஸ்துமஸ் நன்னாளில் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அவர் உங்களுக்கு சமாதானக்காரனாக கடந்து வந்து குடும்பத்தில் சமாதானத்தை இழந்து தவித்து கொண்டு இருக்கிற என் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களுக்கு சமாதானத்தை தந்து சந்தோஷப்படுத்த போகிறார். ஒரு அருமையான ஆசிரியர் எனக்கு தெரியும். ரிட்டையர்ட் ஆகி நாற்பதா நாற்பதனாயிரம் பென்ஷன் வாங்குறாங்க. ஆனால் அந்த மருமகள் அந்த வீட்டில் நான்கு பேர் தான் இருக்காங்க. ஆனால் அத்தை இதை டீ குடிங்க, அத்தை சாப்பிடுங்கன்னு சொல்ல மாட்டாங்க. காரணம், அத்தை இருந்தால் நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், அத்தை என்ன செஞ்சிருங்க, அனாதை இல்லத்தில் கொண்டு சேர்த்துருங்க, அத்தை இருந்தால் அந்த வீட்டுக்கு நான் வரமாட்டேன். அன்பு பிள்ளைகளே, அப்படி ஒரு கசப்பு ஏன்? ஒருவேளை உங்களுக்காக தானே அவர் சமாதான காரணராய் கடந்து வந்திருக்கிறார். ஏன் அது ஒரு தாயை போல நேசித்தா உங்கள் வாழ்க்கையில சமாதானம் இல்லையா? அப்போ என் அன்பு பிள்ளைகளே, ரொம்ப அழுதாங்க. இப்போ நீங்கள் வந்து ஆண்டவரை நோக்கி கேளுங்க, ஆண்டவரை எனக்கு இவ்வளோ மகளாக மாற்றி தாங்கன்னு கேளுங்க அப்படின்னு ஜெபி ஜெபிக்க கற்றுக் கொடுத்தேன். என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் எனக்கு மகளாக தாங்கன்னு கேளுங்க. அப்படி மகளாக மாறிக்கொள்றதுக்கு கர்த்தர் சூழ்நிலையை மாற்றி கொடுப்பார் என்று சொன்னேன். திடீர்னு அந்த மகளுக்கு ஒரு கொடிய வியாதி வந்தது. அப்போ அந்த வியாதி வந்திருக்கிறதுல அவங்க அம்மா அப்பா யாருமே கவனிக்க இல்லை. கடைசியாக இந்த மாமியார் தான் என்ன செஞ்சாங்க, ஒரு ஒரு காஃபியோ ஒரு தோசையோ ஒரு இட்லியோ எதுவும் கொடுக்காத இன் அந்த வேதனைப்படுத்தி நீங்கள் அனாதை இல்லங்களுக்கு போங்கன்னு சொன்னாங்களே, அந்த தாயார் தான் என்ன செஞ்சாங்க, அவங்கள கவனித்தாங்க. அப்போந்தான் எனக்கு இந்த மாமியார் அல்ல, எனக்கு ஒரு தாயார் என்று சொல்லி என்ன செஞ்சாங்க, புரிந்து கொண்டாங்க. அன்பு பிள்ளைகளே, அப்போ ஆண்டவரை நோக்கி நம்ம பார்க்கும்போது உங்கள் வாழ்க்கையில் அவர் சமாதானத்தை தருகிறார், என்னுடைய வாழ்க்கையில் அவர் சமாதானத்தை தருகிறார். இதை பார்த்து கொண்டு இருக்கிற என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் யாராக இருந்தாலும் சமாதானத்தை இழந்து தவித்து கொண்டு இருக்கீங்களா? நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு சமாதானத்தை தருவார். ஒருவேளை இந்த ஆண்டு இறுதிக்குள்ள கடந்து வந்துட்டோம், எல்லாவற்றையும் நான் பெற்றுக்கொண்டேன், இது என்னால் பெற முடியலைன்னு கலங்கி கொண்டு இருக்கீங்களா? அதையும் ஆண்டவர் தந்து உங்களுக்கு சமாதானப்படுத்துவா. ஜெபிப்போமா? அருள் ஆனந்த மோட்ச வழி காட்டினாரே, நிலை நாட்டினாரே, முடி சூட்டினாரே, சமாதானம் போதும் இயேசு கிறிஸ்து இவர்தான், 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 இவர்தான். பரிசுத்தம் உள்ள தகப்பனே, உங்களுக்கு நன்றி ராஜா. இதை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு பிள்ளைகள், வாழ்க்கையில சமாதானத்தை இழந்து தவிக்கிற என் அன்பு பிள்ளைகளை, வியாதியில வேதனை கொண்டு வேதனைப்பட்டு கொண்டு சமாதானத்தை இழந்து தவிக்கிறீங்களா? கணவன் மனைவிக்குள்ள சமாதானத்தை இழந்து தவிக்கிறீங்களா? பிள்ளைகளால சமாதானத்தை இழந்து தவிக்கிறீங்களா?
ஏதோ ஒரு காரியத்துல சமாதானத்தை, ஐயோ என் பிள்ளை வாழ்க்கையில இந்த காரியம் நிறைவேறலையே என்று சொல்லி, ஐயோ இதனால என் வாழ்க்கையில என் பிள்ளை வாழ்க்கையில சமாதானம் இல்லையேன்னு சொல்லி கலங்கி கொண்டு இருக்கீங்களா? என் அன்பு பிள்ளைகளை, அவர் உங்க எல்லைக்குள்ள கடந்து வந்து உங்களுக்கு சமாதானத்தை தந்து உச்சதமான கோதுமையினாலும் கன்மலை தேனினாலும் உங்களை என்ன செய்வாராம்? திருப்தியாக்குவாராம். பரிசுத்த ஆவியானவர்கள் பாலகன் இயேசு உங்க இல்லத்துல பிறக்கும் போது, உங்க உள்ளத்துல பிறக்கும் போது அவர் சமாதானத்தை தந்து, சந்தோஷத்தை தந்து, மகிழ்ச்சியை தந்து ஒரு நிறைவை தருகிற தேவனாய் இருக்கிறான். பயப்படாதீர்கள். இவரே சமாதான காரண. பெரிய காரியங்களை செய்யுங்க. குடும்பத்துல ஆசீர்வாதத்தை, சந்தோஷத்தை, சமாதானத்தை பிள்ளைகளுக்கு கொடுத்து சந்தோஷப்படுத்துங்க. பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.